வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு காளி, அதாவது நவகாளி என்று சொல்லக்கூடிய ஒன்பது காளிகளை கொண்டு கட்டக்கூடிய ஒரு உடல் கட்டு மந்திர பிரயோகத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். மிக எளிமையான ஒரு மந்திர பிரயோகம் தான், ஆனால் சக்தி வாய்ந்த மந்திரம். அதாவது நவ காளிகள், ஒன்பது காளிகளையும் வைத்து அட்ட திக்குகளையும் நம்முடைய உடலையும் கட்டக்கூடிய ஒரு ஒப்பற்ற மந்திரமே இந்த மந்திரம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன் பெற முடியும். அதாவது உடல் கட்டு மந்திரங்கள். உடல் கட்டு மந்திரத்தை பொறுத்தவரை எண்ணற்ற தெய்வங்களை வைத்து நாம் எந்த தெய்வங்களை உபாசனை செய்கிறோமோ அந்த தெய்வங்களை வைத்தும் நாம் உடல் கட்டு மந்திரங்களை பிரயோகப்படுத்த முடியும். ஆகவே நாம் இங்கே கட்டக்கூடியது காளியை வைத்து, அதாவது காளி தான் மிகப்பெரிய ஆற்றல், அதாவது சக்தி, சக்தியினுடைய மிகப்பெரிய வடிவமே காளி. அதாவது காலன் என்று அழைக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தெய்வம், அதாவது துஷ்டர்களை அழித்து இஷ்டர்களை காக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தெய்வமே காளி. மோட்சத்தின் திறவுகோல், அதாவது நமக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடிய, ஆத்ம விடுதலை அளிக்கக்கூடிய ஒப்பற்ற தெய்வமே மாக்காளி திரிசூலி என்று சொல்லக்கூடிய ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடிய பராசக்தியின் திருவுருவான பார்வதியின் வடிவமான காளி. ஆகவே இந்த காளியை வைத்து நாம் கட்டக்கூடிய ஒரு உடல் கட்டு மந்திர பிரயோகத்தை இந்த பதிவில் பார்ப்போம். ஒரு தாம்பலத்தட்டை எடுத்து அந்த தாம்பலத்தட்டில் விபூதியை நன்றாக பரப்பி அந்த விபூதியில் ஓம் என்ற அச்சரத்தை வெற்றியினுடைய காம்பினால் எழுதி கொள்ளுங்கள். பிறகு ஒரு கட்டி கற்பூரத்தை எடுத்து அந்த ஓம் என்ற அச்சரத்தில் வைத்து கற்பூரத்தை ஏற்றி வடக்கு முகமாக அமர்ந்து கொண்டு சிறிது கையில் திருநீற்றை ஏந்தி கொண்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரே நாளில் ஆயிரத்தெட்டு உரு கொடுத்து உச்சாடனம் செய்து சித்தி செய்து கொள்ளலாம். இயலாதவர்கள் தொடர்ந்து ஒரு பத்து தினங்கள் இரவு வேளையில் செய்வது சிறப்பு. தொடர்ந்து ஒரு ஆயிரத்தெட்டு உருக்களுக்கு மேலாக கொடுத்து சித்தி செய்து கொண்டு நாம் பிரயோகப்படுத்தும் பொழுது ஒரு மூன்று முறை கூறினால் போதுமானது. ஆகவே முதலில் மந்திரத்தை பார்ப்போம். ஓம் பகவதி என் தேகத்தில் அடிமுதல் முடிவரை திருக்காளி, உத்திரக்காளி, மோடிக்காளி, ரீங்காளி, பிரகாசக்காளி, வச்சிரக்காளி, ஆகாசக்காளி, பூமிக்காளி, அரிகாளி, சிவகாளி, ஓம் ஸ்ரீம் ரீம் காத்து ரட்சிக்க சுவாகா என்ற இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் ஆயிரத்தெட்டு உரு கொடுத்து சித்தி செய்து கொண்டு நாம் எங்காவது சென்று பூஜையில் ஈடுபடும் பொழுது அந்த பூஜையில் செய்வதற்கு முன்பாக இந்த திருநீற்றை எடுத்து நம்மை சுற்றி நான்கு திக்குகளிலும் அல்லது முழுவதுமாக நம்மை சுற்றி அனைத்து புறங்களிலும் இந்த விபூதியை ஒரு மூன்று முறை சொல்லி இந்த மந்திரத்தை தூவிக்கொண்டு அந்த இடத்தில் அமர்ந்து நாம் எவ்வித பூஜைகளை செய்தாலும் சரி, அல்லது மற்றவர்களுக்கு ஏதாவது கழிப்பு கழிக்கக்கூடிய வேலைகளை செய்தாலும் சரி, எந்த பூஜைகளை செய்தாலும் சரி, அதாவது நம்முடைய வீட்டை விட்டு வெளிப்புறங்களில் நீங்கள் எங்கு சென்று எந்த வேலைகளை செய்தாலும் முதலில் உடல் கட்டு திக்குக்கட்டு என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நாம் செய்து கொண்டுதான் மற்ற எந்த வேலைகளையும் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால்தான் மற்ற எந்த துஷ்ட மந்திரவாதிகளாலோ அல்லது துஷ்ட சக்திகளாலோ மற்ற எந்த எதிரிகள் என் துரோகிகளால் நமக்கு ஏவக்கூடிய ஏவல்களாலோ நமக்கு எவ்வித பாதிப்புகளும் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய பூஜையாக இருந்தாலும் அது கழிப்பு வேலைகளாக இருந்தாலும் அந்த வேலைகள் சிரமம் இல்லாமல் சிறப்பாக முடியும். எந்த ஒரு வில்லங்களும் ஏற்படாது. ஆகவே இந்த மந்திரத்தை கூறி காளியினுடைய அருளை பெற்று ஒரு ஆயிரத்தி எட்டு உரு ஏற்றி சித்தி செய்து கொண்டு பிறகு இந்த மந்திரத்தை எப்பொழுதும் நீங்கள் ஒரு பூஜையை செய்யும் பொழுது இதை செய்து கொள்ளுங்கள். அப்படி செய்தீர்களானால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் காளியினுடைய அருள்னால் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இந்த விபூதி உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் போல் எப்பொழுதும் இருக்கும். உங்கள் உடலுக்கும் உயிருக்கும் எவ்வித தீங்கும் ஏற்படாமல் காத்து ரட்சித்து அருள் புரியக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஒரு மந்திர பிரயோகம் தான் இந்த மந்திர பிரயோகம். ஆகவே காளியினுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.